அன்பர்களே, இன்றும் நாம் பார்க்க போவது கிருஷ்ணருடைய மந்திரம். இவர் தேவகி வசுதேவரின் குழந்தையும் நந்தகோபரின் குமாரருமான கிருஷ்ணருடைய அவதாரத்தை நாம் பார்க்கின்றோம். இவருடைய மந்திரத்தை ஜபித்தால் உலகமே உங்கள் வசப்படும். செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி அனைத்தும் கூடும். அதே போல் வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், அஷ்டகர்மமும் நமக்கு பலிக்கும். அஷ்டமா சித்தியும் கொடுக்கக்கூடியது இந்த கிருஷ்ணருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நான் ஒரு 2 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். பெரும்பகுதியாக நான் இதை வேறு யாருக்கும் பயன்படுத்தலை. அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்கு. இவர் நம்ம உடம்புல மணிப்பூரகத்தில் இருக்கிறார். ஸ்ரீ சக்கரமும் இவர்தான், திருப்பால் கடலும் இவர்தான், அமிர்த கலசமும் இவர்தான். எல்லாம் கடைஞ்ச இடமும் நம்ம தான். நம்ம ஒரு மூச்சை இழுக்கும் போதும் விடும்போதும் அந்த திருப்பால் கடைஞ்ச மாதிரி ஒரு கயிறு திரிச்ச மாதிரி வரும். அதைத்தான் அந்த உள்ளீடை திருப்பால் கடைஞ்சது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் நம்ம உடம்புல எந்த அளவுக்கு நல்ல சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு கெட்ட சக்தியும் இருக்குது. நம்ம உடம்புல இருக்க கெட்ட சக்தியை எடுத்துட்டால் அவனே சித்தனாகிறான், அவனே கடவுளுக்கு ஒப்பாகவும் மதிக்கப்படுகிறார். அதனால் இந்த கிருஷ்ண மந்திரத்தை சொல்லும்போது ரொம்ப சுத்தமாக நல்லா குளிச்சுட்டு நல்லா ஒரு பயபக்தியோடு இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். இந்த மந்திரம் ரொம்ப அவரை அவருடைய வாழ்க்கையை சொல்கிறது. யாருக்கு மகனாக பிறந்தார், இவர் என்ன செய்ய வந்தார், இவரை கும்புறதுனால என்ன பலன் அப்படின்றது இந்த மந்திரமே. இந்த மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள், பயனடைங்க. ரொம்ப அற்புதமான மந்திரம். கிருஷ்ணர் எல்லாத்துக்குமே தூதுவனாகத்தான் இருந்தார். தூதுவராக இருந்து நல்லது செய்கிறதே அவருடைய வேலையை. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த இதையும் மாற்ற முடியாது, நடக்கிறது நடந்தே தீரும் அப்படின்றது அவருடைய கோட்பாடு. அது இன்றளவும் நடந்துக்கிட்டே இருக்குது. கெட்டவங்களை அழிக்கிறதுக்கு எப்பப்போ நான் வருவேன், கெட்டவங்க தோன்றாங்களோ அப்பப்போ நான் வருவேன் அப்படின்னு இந்த கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த கிருஷ்ணருடைய மந்திரம் ரொம்ப அமோகமாக வந்து ரொம்ப பேர்த்துக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும், வளத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வச்சுருப்பார். அது ஏன் அப்படி புல்லாங்குழலை வச்சு ஊதிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப பேருக்கு ஒரு கேள்வி வரும். அந்த ஓசை தான் நம்ம உயிராற்றல். அந்த ஓசை என்றைக்கு நிற்கிதோ அந்த உயிராற்றல் நம்மள்கிட்ட இருக்காது. அதை வெளிப்படையாக காட்டுறதுக்காண்டி தான் அந்த புல்லாங்குழலை வச்சு வாசிக்கிறார். அதுக்கப்புறம் சின்ன வயசில் வெண்ணெய் சாப்பிடுவார், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. யோக முறையில் ரொம்ப சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இவருடைய பகவத்கீதையில் எல்லா இதுவும் இருக்கும். அதில் வந்து சில இதை தவிர எல்லாத்த பற்றியும் அந்த பகவத்கீதையில் இருக்கும். அந்தளவுக்கு வந்து உண்மையை வெளிப்படையாக ஒரு 10,000 வருஷம் 15,000 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னவர் தான் ஸ்ரீ கிருஷ்ணர். இவருடைய மந்திரத்தை நல்லா பயன்படுத்துங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து செல்வம் ரொம்ப முக்கியம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்றது ஒரு பழமொழியாக இருக்குது. அதில் வந்து பொருள் இந்த காலத்துக்கு ரொம்ப, பொருள்னால் பணம் இந்த காலத்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அதை கொடுக்கக்கூடியவரும் அதி அற்புதங்களுக்கு காரணமானவரும் எல்லாம் நிறைந்த எம்பெருமான் கிருஷ்ணனை வணங்கி இந்த மந்திரத்தை ஒவ்வொருவரும் பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரத்தை இது வந்து சமஸ்கிருதத்தில் இந்த மந்திரம் இருக்குது. இதை தமிழாக்கம் பண்ணணும்னா அது ஒரு பெரிய இதாக இருக்குது. எல்லா உயிர்கள்லையும் இந்திரியமாக நான் இருக்கேன், எல்லா உயிர்கள்லையும் உயிர் மூச்சாக நான் இருக்கேன், எல்லா உயிர்கள்லையும் ஆற்றலாக நான் இருக்கேன் அப்படின்னு எல்லாத்த பற்றியுமே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து நம்ம எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கலைனாலும் நமக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.